இது வந்து நட்சத்திர தொகுதி நான் சொல்ல மாட்டேன், இது சூரியன் தொகுதி. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலையே ஏன் முக்கியமாக இரண்டாம் சுதந்திர போர்னு சொல்றோம்னா, இதுக்கப்புறம் தேர்தலுங்கிற ஒரு முறையே இந்தியாவில் இருக்குமாங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரியது. நீங்க தேர்தல் பத்திர ஊழலை எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னால சிஏஜி அறிக்கை எடுத்துக்கோங்க. உலகத்தின் எந்த நாட்டிலும் இது இவ்வளவு பெரிய மெகா ஊழல் இப்படி சட்டப்பூர்வமா நடந்திருக்காது. ஊழலை சட்டப்பூர்வமாக ஆக்கியவர்கள் bjp யினர் தான். அனைத்தும் சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட இந்திமயமாக்கப்பட்ட சட்டங்கள் எல்லாமே மக்களுடைய அடிப்படை உரிமைகளை, குறிப்பாக மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற சட்டம். தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019 நாங்கள் வரோம். அதிமுக அரசாங்கம் வந்து பல கோடி லட்சம் ரூபாய் கணக்கு வரி வருவாயில பாக்கி வச்சிருக்கு. கடன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா ஓய்வூதியம் கூட இவங்களுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுக்க முடியல. எல்லாத்தையும் விடுங்க, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தென்சென்னை தொகுதிக்கு மட்டும் 6 முறை வந்திருக்கிறார்.
ஆனா அப்படி இருந்தும் கூட நிறைய விமர்சனங்கள் வருது இல்லை, மழை வெள்ள காலங்கள்ல போய் பார்க்கல. tamilisai soundararajan அவர்கள் வேட்புமனு தாக்கலின் போது நீங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு ஆற தழுவிக்கிட்ட விஷயம் ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சு.
வருவாங்கன்னு தெரியும். அந்த நேரத்தில் பார்க்க நேர்ந்தது ஒரு இனிமையான it's pleasant surprise தான். 2 பேரும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வசித்திருக்கிறோம். அவங்க பையன் என்னுடைய பொண்ணெல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்து ஒன்றா வளர்ந்தவங்க. வந்து
என்ன நடந்துச்சாங்க ஆக்சுவலி, என்ன பேசிக்கிட்டீங்க அந்த இடத்துல? சமீபத்துல அமல் பண்ண சிஏஏ
அரக்கத்தனமான ஈவு இரக்கம் இல்லாத சட்டம். இங்கே வந்து கபட நாடகம் ஆடுறாங்கல்ல, இப்போ வந்து நாங்கள் சிறுபான்மையினருக்கு தோழர்கள். சிஏஏ வர்றதுக்கு யாருங்க காரணம்? 11 அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 1 சகோதரர் அன்புமணியினுடைய ஓட்டு தான் அது வருவதற்கு காரணம். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் கிடையாது, எல்லா செய்தியும் அவங்களுக்கு தெரியும். நாங்கள் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம்னு சொல்லிட்டு மணிப்பூர்ல அவ்வளோ பெரிய வன்முறை நடந்தால் வாயை மூடிட்டு இருக்கிறது. இதுதான் bjp. அதிமுகவும் bjp யும் ஹேண்ட் இன் க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க. திரைமறைவில் இருவரும் கையை குலுக்கி கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முயற்சிக்கின்ற இந்த கபட நாடகம் இனியும் செல்லவே செல்லாது.
நம்ம தமிழக மாணவர்களை நம்ம தொடர்ந்து பலி கொடுத்துக்கிட்டே இருந்த நீட்
மாழா துயருது, நிச்சயம் மாணவர்களை மீட்போம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நெருங்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நம்ம கூட இந்த சிறப்பு நேர்காணல்ல தென் சென்னையினுடைய திமுக வேட்பாளர் thamizhachi thangapandian இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
thamizhachi thangapandian. ஸோ இந்த ஒரு பேரை கேட்டாலே யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து அந்த மாமா ஓகே அப்படின்ற ஒரு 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 கிரேஸ் இருந்துச்சுல்ல நீங்க வந்த உடனே. ஸோ இப்போ திரும்பவும் நீங்க எம்பியா இருந்து அதே தொகுதிக்கு வேட்பாளராக நிக்கிறீங்க. களம் எப்படி இருக்கு மேம் உங்களுக்கு?
களம் முன்னெப்பதையும் விடக்கூட ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஆதரவாக அமோகமான வரவேற்போடு இருக்குது. ஏன்னா 5 ஆண்டு கால என்னுடைய பாராளுமன்ற பணி அது ஒரு புறம் இருக்க, இந்த 3 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தின், குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கு இல்லைங்களா, மக்களுக்காக சமூக நீதியை அடிப்படையாக வைத்து செய்யப்பட்டிருக்கின்ற திட்டங்கள், மகளிருக்கு செய்யப்பட்டிருக்கிற திட்டங்கள், மிக குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், இந்த விடியல் பேருந்து பயண திட்டம், அது யாரும் இப்போ பிங்க் பஸ்ஸஸ்னே சொல்கிறதில்ல, ஸ்டாலின் பஸ்ஸுன்னு தான் சொல்கிறாங்க. கல்விக்காக செய்யப்பட்டிருக்கிற புதுமை பெண் திட்டம், இப்படி மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, நம்மை காக்கும் 48, முழுக்க இந்த 3 வருடங்களில் ஒரு குடும்பத்தை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவி, தலைவன், இப்போ குடும்ப தலைவனுடைய சுமையை குறைக்க 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள். இதில் ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, அவங்க நீங்கள் வீட்டை கட்டிக்கோங்கன்னு தமிழ்நாடு அரசாங்கம் பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுரும், நீங்கள் உங்கள் விருப்பப்படி கட்டிக்கலாம். அந்த மாதிரியான அத்தனை பேருக்குமான திட்டங்கள் அத்தனையும் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும்ங்கிற அடிப்படையில் அது எங்களுக்கு, குறிப்பாக எங்களை போன்ற வேட்பாளர்களுக்கு, திமுக வேட்பாளர்களுக்கு, கூட்டணியை சார்ந்தவர்களுக்கு ஒரு யானை பலமாக இருக்கின்றது.
எந்த அளவுக்கு சவாலா இருக்கு மேம்? ஏன்னா உங்களுக்கு காலில் ஃப்ராக்சர்னு கேள்விப்பட்டோம் நாங்க. ஸோ அந்த காலை வச்சுட்டு களத்துக்கு போய்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் கூட அசராம. எவ்வளோ சவாலா இருக்கு அந்த காலை வச்சுட்டு நடக்கிறதுக்கு?
இல்லை, அது உண்மையிலே ஒரு வலி மிகுந்த ஒரு பிரச்சனை தான். குறிப்பாக வந்து இப்போ நிற்கிறதுக்கான ஒரு சூழல் இல்லைங்கனால உட்கார்ந்துக்கிட்டு பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணுறேன். கொஞ்சம் தூரம் தான் நடக்க முடியுது. அப்படிங்கிறப்ப அந்த வலியை தாங்கி கொண்டு செய்ய வேண்டிய ஒரு நேரமாக இருக்கின்றது. மக்களுடைய உற்சாகத்தை, கட்சிக்காரர்களுடைய அவங்க நமக்காக வந்து தூங்காமல் கொள்ளாமல் அவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு உழைக்கிறத பார்க்குறப்போ இந்த வலி வந்து ஒரு பிரதானமான வலியாக தெரிய மாட்டேங்குது.
ஓகே. தென்சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியமாவே ஒரு திமுக கோட்டைன்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து திமுகவில் முக்கிய பெரும் தலைவர்கள்லாம் இங்க வேட்பாளர்களா இருந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த களத்துல நீங்க இருக்கீங்க. அதே சமயம் எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்களும் நட்சத்திர வேட்பாளர்களா அறியப்படுறாங்கல்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து நட்சத்திர தொகுதின்னு நான் சொல்ல மாட்டேன், இது சூரியன் தொகுதி. It's not a sun it's not a star constituency, it's a sun constituency. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பேரறிஞர் அண்ணா, ஐயா முரசொலி மாறன், ஐயா டிஆர் பாலு, இப்படி பலரும் பல வருடங்கள் திரும்ப மறுபடி பலமுறை ஜெயித்து திமுகவினுடைய கோட்டையாக திகழ்கின்ற ஒரு தொகுதி. அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய பாரம்பரியமிக்க ஒரு திராவிட முன்னேற்ற கழக முன்னணி பாரம்பரியமிக்கவர்கள் இருந்த தொகுதிங்கிறப்ப ஒரு மக்களும் வந்து அந்த ஒரு அறிவார்த்த சிந்தனையோடு இந்த தொகுதியை வந்து வளர்த்தெடுத்த ஒரு தடத்தை பார்த்து பழகி இருக்கிறார்கள். இப்போ இதற்கான ஒரு களம் வந்து ஏற்கனவே ஒரு செறிவான களம் எங்களுக்காக போடப்பட்டிருக்கு. அப்போது மிகப்பெரிய நம்ம சவால்கள் மாதிரி எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நம்ம எந்த இலக்கை நோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது, என்னென்ன பணிகள் செய்யலாம், எந்தெந்த இடங்களுக்கு பிரச்சாரம் போகலாம், எப்படி மக்களை நம்ம வந்து சந்திக்கலாம், எத்தனை மக்களை நேரடியாக, அப்படி தான் பிரச்சார உத்தி இருக்குதே ஒழிய இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க, இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க, ஐயோ இவங்களை கவனிக்கணுமே அப்படி இப்படின்லாம் இந்த மாதிரி பார்க்கறது கிடையாது. அதனால் ஒரு தெளிவான இலக்கு, கூடவே கட்சியினர் தருகின்ற உற்சாகங்கள், எங்களுடைய திமுக கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை, இப்போ மிக சமீபத்தில் வந்திருக்கிற CONGRESS பேரியக்கத்தினுடைய தேர்தல் அறிக்கை, இவையெல்லாம் எங்களுடைய அந்த பணியை வந்து மிக மிக உற்சாகமான ஒரு வெற்றி பாதைக்கு அழைத்து செல்கின்றன.
ஓகே. ஸோ இந்த தேர்தலில் உங்களுடைய பிரதான வேட்பாளராக நீங்க யார் பார்க்குறீங்கன்னா, வேட்பாளர்கள் 3 பேருமே பார்த்துக்கிட்டோம்னா, உங்களுடைய அப்பா தங்கபாண்டியன், நீங்க thamizhachi thangapandian, இப்போ குமரி ஆனந்தனுடைய மகள் tamilisai soundararajan bjp சார்பில் நிற்கிறாங்க, ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் நிற்கிறார் அதிமுக சார்பில். ஸோ பிரதான ஒரு எதிர் வேட்பாளர், ரொம்ப ஸ்ட்ராங்கான வேட்பாளர், இவங்களை கம்பீட் பண்றதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கும் அப்படின்னு யாரையாச்சும் நினைக்கிறீங்களா நீங்க?
ஜனநாயக முறையில் நம்ம நாட்டில் நடக்கிற தேர்தலில் எல்லா தரப்பு வேட்பாளர்களுக்கும் வந்து ஒரு மோதுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது தான் ஜனநாயக தேர்தல் முறை. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலையே ஏன் முக்கியமாக இரண்டாம் சுதந்திர போர்னு சொல்கிறோன்னா, இதுக்கப்புறம் தேர்தலுங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் அமைப்பே, தேர்தல் கமிஷனுங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன், தேர்தலுங்கிற ஒரு முறையே இந்தியாவில் இருக்குமாங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரியது. அந்த அளவுக்கு வந்து சர்வாதிகாரம் நசுக்கப்பட்டிருக்கு. சமதர்மம், மத நல்லிணக்கம் எல்லாமே ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறப்போ மிக முக்கியமான ஒரு சவாலான தேர்தலாக நான் முக்கியமாக அதை தான் நான் பார்க்குறேன். இப்போ வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேருமே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சமமான ஒரு இதுலேருந்து வர்றவங்க தான். இப்போ எல்லாரையுமே நான் சமமாக தான் கருதுகிறேன். இவங்க பெரிய போட்டி, அவங்க பெரிய போட்டி அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை.
இல்ல, ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, tamilisai soundararajan அவர்கள் வேட்புமனு தாக்கலின் போது நீங்க 2 பேருமே அந்த ஒரு ஆற தழுவிக்கிட்ட விஷயம் ரொம்ப இணையம் முழுக்கவும் ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சு. அந்த இடத்துல எந்த ஒரு அரசியலும் இல்லாம, எந்த ஒரு பின்புலமும் இல்லாம, ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஆற தழுவோம்ல, அந்த ஒரு மூமெண்ட்டை தான் எல்லாராலையும் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு.
ம்
சொல்லிட்டே இருக்கும்போது எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது.
ம்
அங்க அப்படி இருந்துட்டு திரும்ப களத்துக்கு வந்தோடனே பிரச்சாரம் இடையே அப்படின்னும் போது அது அப்படியே ஆப்போசிட்டா கான்ட்ராடிக்டியா மாறுதுல்ல.
இல்லை, கொள்கை அளவில் மாறுபாடுகள் இருப்பது வந்து சகஜம்தான் அரசியல் களத்தில். உங்களை நீண்ட நெடுங்காலமாக தெரியும், இரண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வசிச்சிருக்கிறோம். ஸோ நட்பு இப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாருக்கும் மூதறிஞர் ராஜாஜிக்கும் இருந்த நட்பை நீங்கள் எங்கே கொண்டு போய் சொல்வீங்க? பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுக்கும் எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கும் இருந்த அப்பா மகன் உறவை எங்கே நம்ம எல்லாமே அப்படித்தான். முக்கியமான கொள்கை வேறு, அரசியல் ரீதியாக நீங்கள் விமர்சனம் செய்வது என்பது வேறு. தனிப்பட்ட முறையில் அதுவும் எங்களுடைய நம்ம பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த புகழ்பெற்ற வாசகம், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. ஒரு நாகரிகமான அரசியலை முன்வைத்து அந்த வழியில இயங்கி வருபவர்கள் தான் நாங்கள். அதனால் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்பயும் இப்படித்தான், இப்போ தேர்தல் முடிந்த பிறகும் அப்படி தான் இருக்க போகுது. அந்த உறவு வந்து அப்படி தான் தொடரப்போகுது. அதுவும் போக பெண்கள் அவங்க ஒரு டிசிஷன் மேக்கிங் இடத்துக்கு எந்த கட்சியில் இருந்தாலும் அரசியலில் வந்து அது ஒரு வரவேற்க தகுந்த விஷயம். அது எந்த ஒரு மாற்று கருத்து உள்ள எதிர்கட்சியாக இருந்தாலும் அதில் பெண்கள் வர்றாங்க, அவங்களுக்கான ஒரு உரிமைகளுக்காக அவங்க வேட்பாளராக போட்டியிடுறாங்க, அதுக்கான ஒரு இடத்திற்கு முன்னேறி செல்கிறார்கள் போது அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அதுதான் அங்கே நடக்கிறது.
அந்த ஒரு இன்சிடென்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா மேம் அவங்க எதிர்க்க வருவாங்க அப்படிங்கிறது? என்ன நடந்துச்சு அங்க? ஆக்சுவலி என்ன பேசிக்கிட்டீங்க அந்த இடத்துல?
நல்லா இருக்கிறீங்களான்னு, ஏன்னா அவங்க வருவாங்கன்னு தெரியும். வேட்புமனு அன்னைக்கு தானே நாங்கள் 3 பேரும் தாக்கல் செய்கிறோம், வருவாங்கன்னு தெரியும். அந்த நேரத்தில் பார்க்க நேர்ந்தது ஒரு இனிமையான it's pleasant surprise தான். நல்லா இருக்கிறீங்களா, பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? நான் அவங்க பையன் என்னுடைய பொண்ணெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்தவங்க வந்து, ஸோ நல்லா இருக்காங்களா, தம்பி நல்லா இருக்காரா, சுகந்தன் நல்லா இருக்காப்லையா, அவங்களுடைய தம்பியும் எனக்கு ரொம்ப வேண்டிய உறவில் இருக்கும். அந்த மாதிரி பிளசன்ட்ரீஸை we just exchange pleasantries and வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்களை அவங்களும் சொன்னாங்க, நானும் சொன்னேன். வந்து it's just an exchange of wishes and pleasantries.
தொகுதியில இப்போதைக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுது மேம்?
தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019 நாங்கள் வரோம். ஒன்றியத்தில் இப்போ பாஜக ரெண்டாம் முறையாக வருது. இங்கே அதிமுக ஆட்சி நடக்குது. அதிமுக அரசாங்கம் வந்து பல கோடி லட்சம் ரூபாய் கணக்கு இங்கே வந்து வரி வருவாயில் பாக்கி வச்சிருக்கு. கோடி கணக்கில் கடன் வந்து இருக்குது. ஈவன் கடன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா ஓய்வூதியம் கூட இவங்களுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுக்க முடியலை. 2 தடவை ஓய்வு பெறுகிறவருடைய வயதையே அவங்க வந்து கூட வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு திவாலான நிலைமையில தான் அரசையே விட்டுட்டு போகிறாங்க. அப்போ எந்த விதமான திட்டங்கள் நாங்கள் கொண்டு போய் பரிந்துரை கொண்டு போய் கொடுத்தாலும் அது எந்த விதத்தையும் அவங்க நிறைவேற்றமும் கிடையாது, எதையும் அவங்க காதில் போட்டுக்கிறதும் கிடையாது. இங்கே தான் அந்த நிலைமைனா ஒன்றிய அரசாங்கத்திட்ட போய் இந்த Velachery to Saint Thomas Mount, அப்புறம் மெட்ரோ ரயில் 2ஆம் கட்ட இது, டோல் கேட்ஸ், இப்படி டோல்கேட்ஸ் எங்களுடைய எல்லைக்கு இருக்கிற டோல்கேட்ஸை வந்து எடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 26 பத்தாண்டுகளுக்கும் மேலாக இருக்கிற டோல்கேட்ஸ் வந்து ஒரு 26 இருக்குது. அதை வந்து அண்டூ பண்ணுங்க, அதிகமாக்கப்பட்ட கட்டணங்களை குறைங்க, இப்படி பல விஷயங்களை கொடுத்துருக்கேன். மிக முக்கியமாக இப்போ நான் வந்து பேசியிருக்கிற விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை திருமணங்களுக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அங்கீகாரம் இருக்குது, அது வந்து இந்தியா முழுமைக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இப்போ வேளச்சேரியில் நம்ம வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோம் வேளச்சேரி ஏரியை வந்து சுற்றுலா தலமாக்குன்ற முயற்சி, அதுக்கு ஒன்றிய அரசினுடைய நிதி வேண்டும்னு கேட்டிருக்கேன். எதை கேட்டாலும் அவங்க வந்து இப்போ பிரதமர் சொல்கிறாரு, எனக்கு வந்து இந்தியா முழுவதும், நான் வந்து இந்தியா முழுவதும் ஒரு என்னுடைய ஒரு குழந்தையாக தான் நான் பார்க்குறேன். காலில் அடிபட்டால் எப்படி கண்ணிலேருந்து தண்ணி வருமோ அது மாதிரி எந்த மாநிலத்தில் எந்த துயர் இருந்தாலும் உடனே போவேன். ஆனால் இப்போ ஒரு as a member of the opposition party எத்தனை கோரிக்கைகளை கொடுத்திருப்போம், எத்தனை அமைச்சகங்களை சந்தித்திருப்போம், பல்வேறு பிரச்சனைகளுக்காக கோரிக்கைகளுக்காக ஒன்றுமே செவிசாய்க்கவில்லையே. ஆனால் 21இல் இப்போ 3 வருஷம் ஆச்சு திமுக அரசு ஆட்சிக்கு வந்து, மாண்புமிகு முதலமைச்சர் வந்தவுடன் என்னவெல்லாம் எங்களால் ஏறக்குறைய சாதிக்க முடியாத பலவற்றை, உதாரணத்துக்கு 2 விஷயம் உங்களுக்கு முக்கியமானது சொல்கிறேன். இந்த பெருங்குடி குப்பை கிடங்கு, இந்த பெருங்குடி குப்பை கிடங்கு அகற்றப்படுங்கிறது என்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் முக்கியமான ஒன்று. அதை முழுக்க உடனே பிரதமர் நம்மளுடைய அங்கே ஒன்றிய அரசில் கோரிக்கை வச்சு நடக்கலை, அதிமுக அரசாங்கத்தில் கோரிக்கை வச்சு நடக்கலை. நம்ம முதலமைச்சர் வந்த உடனே அதை கையில் எடுத்து நாங்கள் சொன்னதை கேட்டு பயோமைனிங் திட்டத்தின்படி, ஏன்னா அது சதுப்பு நிலத்தை ஒட்டி இருக்கிற அந்த ரெக்ளமேஷன் ப்ராஜெக்ட் ஆஃப் the மார்ஷ்லேண்டில் வருது. இப்போ 99% கழிவுகள் இன்னைக்கு அகற்றப்பட்டாகிவிட்டது.
அதே மாதிரி பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மேம்படுத்த வேண்டும் என்று பல முறை பேசியிருக்கின்றேன், பல கோரிக்கைகள் வைத்திருக்கின்றேன். பெரிதான நிதி உதவி ஒன்றும் கிடைக்கல. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்த பிறகு அவங்க என்ன சொல்கிற, தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்ன எடுக்கிறாங்க, வெட்லேண்ட்ஸ் மிஷன் ஒன்று ஒரு திட்டத்தை கையில் எடுக்கிறார். இது பல பேருக்கு தெரியறதே இல்லை. எல்லாம் அந்த கட்சியை சேர்ந்தவங்களாம் நாங்கள் தான் அத்தனை கோடி ரூபாய் 1000 கோடி ரூபாய் கொண்டு வந்து பள்ளிக்கரணைக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு விடுகிற பொய்கள் எல்லாம் மக்கள் அறிந்து கொள்ளணும். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். வெட்லேண்ட்ஸ் மிஷன் ஒன்றை உருவாக்கி அந்த திட்டத்தின் கீழ் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு ப்ரப்போசல் போட்டு through the Tamil Nadu environmental ministry, it was vetted by NABARD. நபார்டினுடைய ஒப்புதல் பெற்று அதை ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு நம்ம என்விரான்மெண்ட் அமைச்சகத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். எதுக்காகனா குளோபல் கிரீன் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, ஜெனீவாவில் இருக்கிற நம்முடைய யூஎன்லேருந்து தர ஃபண்ட். அந்த ஃபண்டை அப்ளை பண்ணுறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக இந்த ப்ரப்போசலை கொடுத்து நபார்டு மூலமாக அதை வெட் பண்ணி யூனியன் என்விரான்மெண்ட் யூனியன் மினிஸ்ட்ரிகிட்ட போய் உட்காந்து நான் அடிக்கடி போய் சந்தித்து இதுக்கு நீங்கள் என்ஓசி கொடுக்கணும்னு கேட்டு கிளியரன்ஸ் வாங்கி அந்த ப்ராஜெக்ட்டுக்கு இப்போ 250 கோடி ரூபாய் வாங்கியிருக்கோம். அப்போ பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்காக இத்தனை விஷயங்களை செய்தது யார்? நான் போன முறை எம்பியாக இருந்தப்ப நான் அதை வாங்கிட்டு வந்தேன், இதை கொண்டு வந்தேன்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிற பதில் இது. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயங்களாக நான் பார்க்குறேன். இது தவிர இப்போ நம்மளுடைய இந்த இரண்டாவது நிதிநிலை அறிக்கையில் அடையாறு ஆற்றை அந்த சுற்றி இருக்கின்ற பகுதிகளை இந்த கிரீன் மிஷன் ஒன்று எடுத்து அதில் மேம்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கார். பல்வேறு விதமான இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லப்படுகின்ற சாலையோர பணிகள், மேம்பால பணிகள் தென் சென்னை தொகுதிக்கு மட்டும் 4500 கோடி ரூபாய்க்கு மேலே தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அந்த வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம். குறிப்பாக இது எல்லாத்தையும் விடுங்க, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தென் சென்னை தொகுதிக்கு மட்டும் 6 முறை வந்திருக்கிறார். ஆய்வுக்குன்னு 3 முறை, மழை வெள்ள கால சமயங்களில் 3 முறை என்று பள்ளிக்கரணைக்கே அவர் 3 முறை வந்திருக்கிறார். எந்த முதலமைச்சரும் இதற்கு முன்பாக இத்தனை முறைகள் வந்தது கிடையாது. அந்த வகையிலே தென் சென்னை தொகுதிக்கு என்று அவர் ஒரு தனிப்பட்ட கவனம் செலுத்துகின்ற ஒரு முதலமைச்சர்.
ஆனா அப்படி இருந்தும் கூட நிறைய விமர்சனங்கள் வருது இல்ல, யாருமே வந்து மழை வெள்ள காலங்கள்ல போய் பார்க்கல அப்படின்ட்டு.
அப்படி சொல்றவங்கெல்லாம் அப்போ அவங்க மழை வெள்ளம் பேஞ்சப்ப அவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்து கதவை சாத்திட்டு உட்காந்துருக்குறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நாங்கள் என்ன பணிகள் செய்தோம் என்பதை முறையாக எல்லா சமூக வலைத்தளங்களையும் உடனே போடுறோம். நான் சமூக வலைத்தளத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு மெம்பர் ஆஃப் the parliament. என்னை எல்லாரும் அணுகிறதே நிறைய சமூக வலைத்தளங்கள் மூலமாக தான். மெசேஜ், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், அதில் தான் நிறைய ப்ளீஸ் பெட்டிஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ அன்னன்னைக்கு சும்மா ஒரே நாளில் போய் ஒரு நேரம் சாப்பாடை போட்டு ஒரு ஏதோ உதவி செஞ்சுட்டு போகிற ஆளுங்க கிடையாது. நாங்கள் மாநில முதலமைச்சர் ஒரு 6 அமைச்சர்களை அங்கே பொறுப்பிற்கு போடுகின்றார். சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் முதற்கொண்டு களத்தில் இருக்கிறோம். ரெண்டாவது நாள் maximum third day airport clear பண்ணிடுறாங்க. எந்த விதமான உயிர் சேதமும் கிடையாது.
இந்த மடிப்பாக்கம் பகுதியில், குபேர் நகர் அந்த மாதிரி பகுதியில் தான் 4-5 நாட்கள் ஆச்சு. அதுலேயும் அடிப்படையான தேவைகளுக்காக பால் பாக்கெட்டு, தண்ணீர் போன்றவற்றை 2வது நாள் இதில் நாங்கள் ஜேசிபியில் போய் கொடுத்துட்டு வர்றோம். அந்த மாதிரி களப்பணியாளர்கள் அத்தனை பேரும், குறிப்பாக நான் இருந்தேன், அமைச்சர்களும் இருந்தார்கள். இப்படி விமர்சனம் பண்ணுறவங்களாம் அப்போ இந்த இடத்துல இல்லை, சென்னை வெள்ளத்தில் ஒன்று அவங்க இருக்கணும், டிவியை கூட பார்க்காம இருந்திருக்கணும், அட்லீஸ்ட் டிவியை பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஏதாவது அவங்க கனவு உலகத்தில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
annamalai அவர்கள் என்ன சொல்றாரு, திமுகவினர் தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்தாலும் கோவையில வந்து ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்றாரு. என்ன ஒரு கான்பிடென்ட்ல அவர் சொல்றாரு? ஓவர் கான்பிடன்ஸ் எடுத்துக்கலாமா இல்ல எப்படி?
எங்களுக்கு தங்கச் சுரங்கத்தையே கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லையே. எங்கள் மக்கள் மனதில்
இல்ல ஏன் அந்த வார்த்தையை கோட் பண்றாரு?
இல்லை, அவர் அதாவது அவர் கோட் பண்ணுவது அவர் தங்கச் சுரங்கம்னு அவர் எதை மீன் பண்றாங்கிறது அவருக்கு தான் தெரியும். நாங்கள் இப்போ நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் சொல்வேன், மக்கள் மனதில் தங்க சிம்மாசனம் போட்டு எங்களுடைய முதலமைச்சர் அமர்ந்திருக்கிறார். தனியாக நாங்கள் ஒரு தங்கச் சுரங்கத்தை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மக்களுக்கான திட்டங்களை மிகச்சரியாக திராவிட மாடல் ஆட்சியில் செயல்படுத்தி ஒவ்வொரு தமிழ் குடிமகன், தமிழர், தமிழச்சியுடைய மனதில் தங்க சிம்மாசனம் இட்டு எங்களுடைய தலைவர் அமர்ந்திருக்கின்றார். அதனால தங்க சுரங்கத்துக்கெல்லாம் இங்கே எங்களுக்கு வேலையே கிடையாது.
இல்ல ஒரு பக்கம் திமுகவினர் தங்க சுரங்கத்தை கொண்டு வந்தாலும் ஜெயிக்க முடியாதுன்னு annamalai சொல்றாரு. ஆனா நேற்றைக்கு ஹாட் டாபிக்கே வந்து பார்த்தோம்னா நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தொடர்பான ஆட்களுடைய இடங்கள்ல தேர்தல் பறக்கும் படையினர் 4 கோடியை பறிமுதல் செய்திருக்காங்க.
அப்போ இப்போ தங்கச் சுரங்கம் யார்கிட்ட இருக்கு, தங்கச் சுரங்கத்திற்கான சாவி யார்கிட்ட இருக்கு, எல்லாம் உங்களுக்கு வெளிப்படையாக தெரியும்.
எப்படி பார்க்கலாம்?
இதுதான் bjp யினருடைய, இதுதான் அவங்களுடைய அஜெண்டாவே. முற்றிலுமாக நீங்கள் தேர்தல் பத்திர ஊழலை எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னால் சிஏஜி அறிக்கை எடுத்துக்கோங்க. உலகத்தின் எந்த நாட்டிலும் இது இவ்வளவு பெரிய மெகா ஊழல் இப்படி சட்டப்பூர்வமாக நடந்திருக்காது. உச்சநீதிமன்றம் வெளிக்கொணர்ந்த தேர்தல் பிரமாண பத்திரங்களுடைய ஊழல் என்பது உலகத்தின் எந்த நாட்டில் ஊழலை சட்டப்பூர்வமாக ஆக்கியவர்கள் bjp யினர் தான். சிஏஜி அறிக்கையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு எவ்வளவு 28,000 28 லட்சம் கோடிக்கணக்கில் 1 கிலோமீட்டர் அவ்வளவு ஊழல் நடந்திருக்கு. இன்சூரன்ஸ் கார்டில் பண்ணியிருக்காங்க. இறந்தவர்களுடைய எண்களுக்கு காப்பீட்டு திட்டங்கள் அந்த கார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு பல முறை அந்த எண்களில். இது மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். பொய்யான ஒரு வாக்குறுதிகளை மட்டும் கொடுத்து ஊழலை சட்டப்படி செய்கின்ற வழிமுறைகளை எல்லாம் கண்டுபிடித்து விட்டு தன்னுடைய இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய இதில் கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ தங்கச் சுரங்கங்களை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. சுரங்கத்திற்கு சொந்தக்காரர்கள் யார், சுரங்கத்தினுடைய சாவிகளை வைத்திருப்பவர்களால் என்று இவர்களுக்கு மக்களுக்கு நன்றாக தெரியும்.
தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை பாஜக அரசு மேல சமீபத்திய காலங்கள்ல திமுகவினர் ரொம்ப அழுத்தமாவே வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய எம்பிக்கள் அங்க இருக்காங்க, அவங்க பேசுவாங்க நமக்காக அப்படின்ட்டு. ஸோ அந்த எம்பிக்கள் பேசக்கூடிய அந்த பாராளுமன்ற களம் அப்படிங்கிறது எப்படி மேம் இருக்கும் உங்களுக்கு? அந்த இடத்துல நமக்கான நேரம் இவ்வளோ தான் ஒதுக்கப்படும். அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் 3 நிமிஷத்துலேருந்து அதிகபட்சம் 10 நிமிஷம் 12 நிமிஷம். அந்த நேரத்துக்குள்ள நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை வந்து குறிப்பா சொல்லி முடிச்சிடணும். ஏதாவது ஒரு வரி மிஸ் ஆயிடுமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இதை எப்படி மேம் சமாளிக்கிறீங்க?
இல்லை, அது ஒரு ரொம்ப சவாலான தான். அதுவும் இப்போ குறிப்பாக பாராளுமன்ற சூழல் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் டெப்டி ஸ்பீக்கரே இல்லாமல் this is the 17th Lok Sabha முடிச்சிருக்கு. இப்போது இத்தனை ஆண்டு கால ஜனநாயக மரபில் ஒரு துணை சபாநாயகர் இல்லாமலே நடந்து முடிந்திருக்கின்ற பாராளுமன்றம் இந்த பாராளுமன்றம் தான். அப்போ எப்படி ஜனநாயக மரபுகள் பாதுகாக்கப்படுதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் ஆன்மாசாக 120ற்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆன்மாசாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் இதுதான். ஆவுன்னா உடனே சஸ்பென்ஷன் தான், நீங்கள் வாயவே திறக்கக்கூடாது. அவ்வளோ கொடூரமான ட்ரக்கோனியன் லாஸ்லாம் கொண்டு வருவாங்க, ஆர்டினன்ஸ் மூலமாக பாஸ் பண்ணுவாங்க. இந்த சூழலில் ஆனால் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக திராவிட முன்னேற்றக் கழகம் மிக மிக முக்கியமாக இங்கே வந்து கபட நாடகம் ஆடுறாங்கல்ல. இப்போ வந்து நாங்கள் சிறுபான்மையினருக்கு தோழர்கள், நாங்கள் என்ன இப்போ அதிமுக சொல்கிறாங்கல்ல, எங்க சிஏஏ வர்றதுக்கு யாருங்க காரணம்? அந்த 12 ஓட்டுக்கள் யாருடைய ஓட்டு? நாடாளுமன்றத்தில் விழுந்த சிஏஏ என்கின்ற இந்த கொடுமையான சட்டம் வருவதற்கு காரணம் 11 அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்று சகோதரர் அன்புமணியினுடைய ஓட்டு தான் அது வருவதற்கு காரணம். மக்கள் வந்து முட்டாள்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் கிடையாது. எல்லா செய்தியும் அவங்களுக்கு தெரியும். நீட் வருவதற்கு யார் காரணம்? மேடம் ஜெயலலிதா இருந்தப்பே நீட்டுக்கு அவங்க அப்ரூவ் பண்ணலை. எடப்பாடியார் கையெழுத்து போட்டு நீட் வருது. இவங்க சொல்றாங்க அது CONGRESS காலத்துல மாநிலங்கள் விருப்பப்பட்டால் மட்டும்தான் இது திணிக்கப்படும். கலைஞர் ஒத்துக்கலையே.
அதே தான் திரும்பவும் வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
அதை தான் சொல்றேன். அதுதான் அப்பவும் இருந்தது. இப்படி இந்த bjp க்கும் அதிமுகவிற்கும் இல்லாத ஒன்றை திரித்து திரித்து சொல்லி ஒரு நரட்டிவை சொன்னா இவங்க மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு அது சிஏஏவாகட்டும், நீட் தேர்வாகட்டும், நான் சொல்ற மாதிரி என்ன உழவர்களுடைய வேளாண் சட்டங்களாகட்டும், எங்களுடைய கல்வி உரிமை புது கல்விக் கொள்கை பாலிசி ஆகட்டும், எல்லாவற்றிற்கும் குரல் கொடுப்பது திமுக உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாத்துக்கும் எதிர்த்து வாக்களிச்சிருக்கோங்க. சும்மா வெளிநடப்பெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றோம். அபர்கேஷன் ஆஃப் காஷ்மீருடைய 377 அபர்கேஷன் ஆஃப் அதுக்கும் எதிர்த்து வாக்களிச்சிருக்கோம். இப்போ குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இத்தனையும் பேசணும் அப்படின்னா கையை தூக்கி அதை தூக்கி எல்லா இதுவும் எந்தெந்த பூஜ்ஜியம் இல்லா நேரம் இல்லா நேரத்தில் 377 தனிநபர் தீர்மானம். இப்போ நான் வந்து தனிநபர் மசோதா வந்து 8 மசோதாக்கள் கொண்டு வந்திருக்கேன். அது வந்து தமிழகத்திலே முதலிடம் வந்து 8 மசோதாக்கள். ஒரு மசோதா தயாரிப்பதற்கு 30 நாட்கள் ஆகும். பிரைவேட் மெம்பர் பில் நீங்கள் ஒரு சட்டமாக கொண்டு வர விரும்புகின்ற பல விஷயங்களை அதில் கொண்டு வர முடியும். ஸோ இத்தனை வேலை நம்ம பார்க்குறோம். அத்தனையும் பெண்களுக்காக, தமிழ்நாட்டு உரிமைக்காக, சுயமரியாதையோடு மாநில சுயாட்சியும் சேர்ந்த ஒரு விஷயம் நடக்கணுங்கிறதுக்காகத்தான் அதில் வந்து திமுக கொஞ்சம் கூட சமரசம் இல்லாமல் கிடைக்கின்ற நேரத்தில் அத்தனை பேரும் இது குறித்து தான் அங்கே முழங்குகின்றோம்.
ஏன்னா அந்த இடத்துல வந்து பெரும்பாலான மசோதாக்கள் எதிர்கட்சியினுடைய அந்த ஒரு ப்ராப்பர் டிஸ்கஷன் இல்லாமலே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த நேரத்துல என்ன தோணும் உங்களுக்கு? என்ன இவங்க நம்மள கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க அப்படின்னு இருக்குமா? இல்ல நம்ம மேல இருக்க அந்த ஒரு பயம் அப்படின்னு தோணுமா?
இல்லை ரொம்ப இல்லை, உண்மையிலே சமயங்களில் வந்து இந்தியா எதை நோக்கி போயிட்டே இருக்குது?
என்ன தோணும்?
எல்லா மருத்துவத்துறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, சட்டத்துறையில் எல்லா துறையிலையுமே வந்து இப்போ நீங்கள் சட்டம் சிஆர்பிசி, கிரிமினல் கோடில் இருக்கிற அந்த இந்த சட்டங்களுடைய பெயரெல்லாமே சமஸ்கிருதம் ஹிந்திமயமாக்கிட்டாங்களே. வந்து சாதாரண இந்தியன் பீனல் கோட், ஐபிசி, சிஆர்பிசின்னு சொல்லிட்டு இருந்த ஜனங்களுக்கு இப்போ அதை சொல்லுங்க, அதோட சட்டத்துடைய பேரை சொல்ல சொல்லுங்க, யாருக்குமே வாயில நுழையாது. அனைத்தும் சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட இந்திமயமாக்கப்பட்ட சட்டங்கள் எல்லாமே மக்களுடைய அடிப்படை உரிமைகளை, குறிப்பாக மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற சட்டங்கள். எதுவுமே மாநிலத்தோட கல்வி சம்பந்தமாக இருக்கட்டும், சுகாதாரம் சம்பந்தமாக இருக்கட்டும், அல்லது அது பெண்களுக்கான ஒரு விஷயமா இருக்கட்டும், எதையுமே கேட்குறதே கிடையாது. இப்போ நீங்கள் இப்போ CONGRESS அறிக்கையில் சொல்லியிருக்காங்க, பாரதிய மகிழா வங்கிகள் மறுபடியும் துவங்கப்படும். ஏன் மறுபடியும் துவங்கப்படும்? ஏற்கனவே பெண்களுக்காக கடன் கொடுக்கின்ற பாரதிய மகிழா வங்கிகள் CONGRESS ஆட்சியில் இருந்தது. இவங்க வந்தோடனே அதை கலைச்சிட்டு ஸ்டேட் பேங்கோட இணைச்சாச்சு அதை. அதனால தான் அதை திரும்ப அப்போ பெண்களுக்கு நாரி சக்தி, நாங்கள் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம்னு சொல்லிட்டு மணிப்பூரில் அவ்வளோ பெரிய வன்முறை நடந்தால் வாயை மூடிட்டு இருக்கிறது. நமக்காக போராடுற ஒலிம்பிக் மெடல் வாங்கிட்டு வந்த மல்யுத்த வீராங்கனைகள் தெருவிலே இருந்தால் மௌனம் காப்பது, இதுதான் bjp. அவர்களுக்கு
காலையில வந்த செய்தி மேம், 16 வயது பிசிக்கலி சேலஞ்ச்டு விமன் வந்து ரேப்டு உத்தரப்பிரதேஷ்ல.
அதுதான் நடக்குது. அப்போ இப்போ சொல்ல சொல்லுங்களேன். இப்போ வந்து நீங்கள் அதை குறித்து இவங்களும் அதிமுகவும் bjp யும் ஹேண்ட் இன் க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க, திரைமறைவில் இருவரும் கையை குலுக்கி கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முயற்சிக்கின்ற இந்த கபட நாடகம் இனியும் செல்லவே செல்லாது.
ஓகே, லாஸ்டா ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி முடிச்சிடலான் இருக்கேன். என் கையில வந்து 2019ஆம் ஆண்டு பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கை இருக்கு. ஸோ thamizhachi thangapandian மாமா பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலையும் சரி நீங்க வந்து ரொம்ப புலமை மிக்கவர்னு தெரியும். ஸோ அதுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன். தமிழ்ல இங்கிலீஷ்ல எனக்கு ஒவ்வொரு வார்த்தையிலே பதில் சொல்லணும். நான் ஒவ்வொரு திட்டமா சொல்றேன். முதல்ல சமீபத்துல அமல் பண்ண சிஏஏ.
டிராக்கோனியன் லா, அரக்கத்தனமான ஈவு இரக்கம் இல்லாத சட்டம்.
தமிழ்ல மேம். ராம் மந்திர்.
மதவாத அரசியல், என்கேஷிங் ஆன் ரிலிஜியன்.
இங்கிலீஷ்ல மேம். ஏன் இந்த மதவாத அரசியல் சமீபத்துல ரொம்ப அதிகமாவே வந்துகிட்டு இருக்கு? ஒன்லி bjp மட்டும்தான் காரணமா, இல்ல மக்கள்கிட்டயும் மக்கள் பங்களிப்பு ஏதாவது கொடுக்க வேண்டியது இருக்கா இதுல?
இல்லை, மக்கள் தெளிவாக இருக்காங்க. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா பக்தி இலக்கியம்லாம் 10ஆம் நூற்றாண்டுகளில் செழித்து கொண்டிருந்த பூமி. தமிழ்நாட்டு மக்களோ தமிழ்நாட்டு அரசாங்கமோ, இப்போ நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை எடுத்தீங்கன்னா இப்போ 3 மாத காலத்துக்குள்ள 1000 கோயில்களுக்கு குடமுழுக்கு செஞ்சுருக்கோம். ஒரு பொய்யான இந்து மதத்திற்கு எதிரானவர்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை இவர்கள் கட்டமைத்து விடுகிறார்கள். அப்படி அல்ல அது.
தமிழ்நாட்டு மக்களும் சரி, எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, வள்ளலார் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. சைவ சமயத்தை வைணவ சமயத்தை பின்பற்றுகின்ற, இந்து சமயத்தை பின்பற்றுகின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. வந்து அது தழைத்த பூமி தான் இது. இவர்களாக ஒரு பொய்யான கருத்துரையை இப்போ தந்தை பெரியாராகட்டும், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞராகட்டும், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் மூதறிஞர் ராஜாஜிக்கு நினைவு மண்டபம் கட்டுறார். அவருடைய கொள்கை என்ன? அவர் தான் வந்து ராமாயணம் வந்து உங்களுக்கு தெரியும். ராமரை அவருடைய கொள்கையே அவருடைய நம்பிக்கை அது ராஜாஜியோட. அதை தலைவர் கலைஞர் மதித்து ராமர் பட்டாபிஷேகத்தை தான் அந்த நினைவிடத்துல முகப்புல வைக்கிறார். என்ன இதுக்கு மேல முதல் முதல்ல அறிவாலயம் கட்டப்படுகின்றது. திருமணத்துக்காக அறிவாலய திருமண மண்டபம் திறந்து விடப்படுகின்றது. முதல்ல நடக்கிற திருமணம் திருநெல்வேலியில் இருக்க கந்தசாமி பிள்ளை அவர்களுடைய வீட்டு திருமணம். சைவ முறைப்படி அவர் திருமணம் நடத்தணும்னு விரும்புகிறார். தலைவர் கலைஞர் காலையில் அங்கே போய் நின்று சைவ முறைப்படி, சைவ சமய நெறிப்படி என்னென்ன வழியில் செய்யணுமோ அவங்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு தானே இருந்து சொல்லி செஞ்சுட்டு வர்றார். இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். தந்தை பெரியாரும் திருவிக்காவும் நெருங்கிய, தந்தை பெரியார் வந்து கடவுள் அந்த மீது நம்பிக்கை இல்லாதவர். ஆனால் இவர் பழுத்த, இவர் நாத்திகவாதின்னா அவர் பழுத்த ஆத்திகவாதி. குளிச்ச உடனே திருநீர் வந்து போடணும் திருவிக்காவுக்கு. திருநீற்று பையை இவர் வீட்டில் வச்சுட்டு போயிடறார். திருவிக்கா வந்து நம்மளுடைய பெரியார் வீட்டில் தான் தங்குவார். திருநீற்று பையை வைத்து விட்டு குளிக்க ஆற்றுக்கு போயிடுறார். 2 கிலோமீட்டர் தூரம் அந்த திருநீற்று பையை அங்கே எடுத்துட்டு போய் தந்தை பெரியாரே கொடுக்குறார். ஏன் யார்கிட்டையாவது கொடுத்து விட்டுருக்கலாமேன்னு கேட்குறதுக்கு உங்களுடைய நம்பிக்கை எது? எங்கள் வீட்டில் வந்து தங்கியிருக்கீங்க, அதனால தான் நானே எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் தான் நீங்கள் பொய்யான செய்திகளை இந்த தலைமுறைக்கு பரப்புகின்ற bjp யினர் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ இந்த கபாலீஸ்வரர் இதில் வந்து ஒரு ஆன்மீக சர்க்கியூட் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் முழுக்க முழுக்க அதை எப்படி ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலமாக மயிலாப்பூரை மாற்றுவதற்கு ஒரு வரைவு திட்டம் கொண்டு வந்து அதை செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிவராத்திரியை கொண்டாடினார்கள், நவராத்திரி கொண்டாடினார்கள் அரசு சார்பாக. இத்தனையும் முன்னெடுக்கப்படுகின்றது. திரும்ப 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 வந்து இவர்கள் மட்டும்தான் இந்து மதத்துக்கு சொந்தக்காரர்கள்ங்கிற ஒரு இதை வந்து பரப்புனா அது இங்கே செல்லுபடியாகும். மக்கள் எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொண்டு இங்கே நல்லிணக்கத்தோடு வாழ்கின்றார்கள். அதுதான் தமிழ்நாடு, அதுதான் தமிழ் மண், அதுதான் இங்கே வந்து செல்லுபடியாகும்.
ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து.
திமுக முழுமையாக எதிர்த்த ஒரு செயல் திட்டம் அது. சிறுபான்மை சகோதரர்களை, மிக குறிப்பாக காஷ்மீர் சகோதரர்களை அச்ச உணர்வுக்கு கொண்டு தள்ளிய ஒரு சட்டம்.
எலக்டோரல் பாண்ட்ஸ் எல்லாத்துக்கும்
உலகின் it is a legitimized corruption unheard in the history of any other country. Legitimized corruption unheard in the history of any other country.
கடைசியா நம்ம தமிழக மாணவர்களை நம்ம தொடர்ந்து பலி கொடுத்துக்கிட்டே இருந்த நீட், இது இதுல இல்ல.
கேட்கணும்னு தோணுச்சு.
It is ஒரே வார்த்தையில் ஒரே வரியெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா அதில் வந்து பல மாணவ மாணவிகளுடைய உயிர் பலியாகப்பட்ட ஒரு விஷயம் இது. வந்து நீங்கள் ஒரு டக்குன்னு ஒரு ரெண்டு வார்த்தைகளில் சொல்ல முடியாது. மாளா துயர் இது. நிச்சயம் மாணவர்களை மீட்போம்.
நிறைவான கேள்வியா முன்வைக்கிறேன். CONGRESSினுடைய தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட தமிழக முதலமைச்சர் எந்த அளவுக்கு நிறைய குரல் கொடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு தேவை அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தாரோ அது எல்லாமே அதுல பார்க்க முடியுது நம்மளால. ஸோ அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
தமிழகத்தின் திராவிட மாடல் திசையெங்கும் திராவிட மாடலாகி இருக்கின்றது. திசையெங்கும் திராவிட மாடல் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் CONGRESSினுடைய தேர்தல் அறிக்கை.
நிச்சயமா இந்த உங்களுடைய பிஸியான ஷெட்யூல்ல அதுவும் இந்த நடக்க முடியாம காலை வச்சுக்கிட்டு எங்களுக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப thanks ma'am.
மகிழ்ச்சி.
களம் உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். வாழ்த்துக்கள்.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.